இன்று உன்னோடு பழகி வரும் நட்புகளாக இருக்கட்டும், உறவுகளாகவும் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அன்பு உள்ளம் கொண்டவர்களிடம் உன் உள்ளத்தில் எந்த ஒரு ரகசியமும் இல்லாமல் அவர்களிடத்தில் இன்று நீ கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய். எந்த ரகசியமும் உன் மனதில் தங்குவதாக இல்லை. எதையும் உன் மனதில் பூட்டி வைக்க உன்னால் முடிவதும் இல்லை. ஆனால் ஒன்று, இன்று நட்பாக இருப்பது என்று வேணாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உன் எதிரியாக மாறலாம், உனக்கு துரோகியாகவும் மாறலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எல்லா ரகசியங்களையும் அவர்களுடைய கையில் நீ கொடுத்து விட்டால் நாளை என்ற நாள் உன்னுடையது எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள். என்றும் எப்போதும் நமக்குள் ஏதாவது ஒரு ரகசியத்தை பூட்டி வைத்துக் கொள்வது நல்லது என் பிள்ளையே. எல்லாவற்றையும் இதுதான் என்று திறந்து வைத்து விட்டால் உனக்கு அந்த இடத்தில் எந்த மதிப்பும் இருக்காது என் பிள்ளையே. எப்போது உன் காலை வாரி விடலாம் என்று இருக்கும் நட்புகளுக்கிடையேவும் ஆகட்டும், உறவுகளுக்கிடையேயும் ஆகட்டும், ஒரு துளி ஏதாவது கிடைத்துவிட்டால் போதும், அவர்கள் உன் வாழ்க்கையையே நாசமாக்கி விடுவார்கள். அன்பு பிள்ளையே, எத்தனை நீ நல்லது செய்து கொண்டிருந்தாலும் ஒரு நாளில் உனக்கும் தெரியாமல் ஏதேனும் சிறிய தவறு செய்துவிட்டால் அத்தனை நல்லதும் அழிந்து இந்த சிறிய தவறுதான் பெரிதாக தெரியும் அவர்களுக்கு. அப்போது உன்னை பழிவாங்க என்ன கிடைக்கும் என்று யோசித்து அவர்களுக்கு கையில் கிடைத்திருப்பது உன்னுடைய ரகசியம். அதை வெளிவிட்டால் உன் நிலைமை என்னாகும் என்பதை யோசித்து செயல்படுவார்கள். அதனால் தான் சொல்கிறேன், பார்த்து பழகு, பார்த்து பேசு, நாவை அடக்கு, ரகசியத்தை உனக்குள் வை. அன்பு பிள்ளையே, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் யாரும் மாறலாம். யாருடைய மனதில் இருப்பதும் உனக்கு தெளிவாக தெரிவதில்லையே. யார் உன்னோடு எப்படி பேசுகிறார்கள் என்பதை கண்டுபிடித்து விடுவாயா? உன்னை தவிர இங்கே உனக்கு நல்லது நினைக்க எவரும் இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டு பார்த்து பேசு, பார்த்து பழகு. இதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. ரகசியத்தை எப்போதும் ரகசியமாக வைத்து கொண்டால் உன்னுடைய நிலை மாறாது, உன் மரியாதையும் எந்த இடத்திலும் கெடாது. யாரிடத்திலும் உன்னை விட்டு கொடுக்காமல் வாழ கற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.